இல்ல, இப்ப Udhayanithi மருத்துவமனையில இருக்கிறதுக்கு காரணம் ரித்தீஷை தூக்க போறாங்கன்ற பயத்துலதான் படுத்துட்டு இருக்கிறாரா?
கண்டிப்பாக கண்டிப்பாக விசாகன் கொடுத்த அறிக்கையில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்கக்கூடிய லீகல் செல்ல நிறைய பாயிண்ட்ஸ் வருதுங்க ஏகலைவன்.
ம். ம். Udhayanithi க்கு எதிராக.
அது நான் சொல்ல மாட்டேன், குறிப்பு ஒரு புள்ளிக்கு எதிராக.
ம். ம்.
ஏன் சார் என்னைக்கா நீங்க பாத்திருக்கீங்களா அவனுடைய SMS போட்டுட்டு பிரிண்ட் அவுட் வெளில போடுறது எவனா பாத்திருக்கீங்களா சார்? அதுல தம்பி தம்பி எப்படிங்க வருது?
இல்ல இது ஆ, ஆ, ஆ. ம்.
அதுல தம்பி தம்பின்னு வருது. யார் இந்த தம்பிங்க?
சரி.
அந்த விசாரணை பார்த்துதான் அந்த விசாகன் விசாரணையில் வரக்கூடிய விசாகன் எல்லாத்தையும் சொல்லிட்டாருங்க.
ம். ம். ம்.
சுப்ரீம் கோர்ட் வந்து டாஸ்மார்க் ஊழியர்களை விசாரிக்காதே என்று தடை செய்திருக்கிறது தவிர ரிதீஷை கைது செய்யவோ விசாரணை செய்யவோ தடை போடல. இன்னொன்னுங்க தமிழ்நாடு பத்திரிகைக்கார ஊடகங்களுக்கெல்லாம் விட்டு நான் நிறைய ஸ்டோரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் ஒரு பத்திரிகைக்காரங்கிறதுனால.
ம். ம்.
ஏதோ கோயம்புத்தூர் ரோட்ல 13வது மாடியில பூட்டு போட்டாங்கன்னு சொன்னாங்களே, 13வது மாடியில பூட்டு போட்டிருக்காங்கல்ல, லாக் பண்ணிருக்காங்கல்ல, சீல் வச்சுட்டாங்களே இடி.
ம். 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 ம்.
அதை சுப்ரீம் கோர்ட் திறக்க சொல்லிச்சா? ஏன் திறக்கல இது வரைக்கும்?
ம்.
அது உள்ள திறந்தீங்கன்னா நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் உள்ள போனாங்கன்னா அங்க நடக்கக்கூடிய லீல எல்லாம் வெளில வந்துடும்.
ம். ஏன் அதை வெளியில கொண்டு வரதுல என்ன தயக்கம்? ஏன் அதை இல்லாம வச்சிருக்காங்க?
தெரியலையே, தெரியலையே.
அதான் தெரியல.
அங்க
எல்லாம் எல்லாம் மாயமா இருக்குதுன்றீங்க.
இல்ல இல்ல அங்கதானே எனக்கு என்னவோ சந்தேகம் வருதுங்க. நான் வந்து ஒரு பத்திரிக்கையாளனால சந்தேகப்படுறேங்க.
ம்.
நான் சந்தேகம் தப்பா இருக்கலாங்க, ஆனா பொதுமக்களும் சந்தேகப்படுறாங்களே.
சரி. ம். பொதுமக்கள் இப்ப பாரதிய ஜனதா கட்சியை திமுக நேரடியாக எதிர்க்கல, மறைமுகமாக தான் எதிர்க்குது அப்படின்றது எல்லாருமே சும்மா அது ஒரு டிராமான்றது நல்லா தெரியுது. நீங்க சொல்லக்கூடிய இவ்வளவு காரணங்கள் இப்ப வந்து Udhayanithi மருத்துவமனையில படுத்துக்கிறதுக்கு ரகசியமே இதுதான் காரணம், விசாகன் கொடுத்த வாக்குமூலம் தான் காரணம், விரைவில் ரித்தீஷ் வந்து தூக்க போறாங்க, அந்த காரணம் தான் நீங்க சொல்ல போறதுதான் இப்ப அதிர்ச்சியா இருக்கு.
சார் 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 ஒன்னே ஒண்ணு ஏகலைவன், அது லீகல் செல்லில் இருக்கக்கூடிய 8 மூத்த வழக்கறிஞர்கள் மூலமாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய அபிடவிட்டுக்கு பாயிண்ட் தயார் பண்றாங்க. 1 2 3 4 5 6ன்னு.
ம்.
அதுல எல்லாம் வருதுங்க.
ம்.
அதை சிபிஐ என்ன பண்ணுவான், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் என்ன பண்ணுவான் தெரியுமோ?
சரி.
சீல்டு கவர்ல கொடுக்குறேன், சீல்டு கவர்ல கொடுத்துருவான் சுப்ரீம் கோர்ட்ல. அந்த சீல்டு கவர்ல கொடுத்தா நம்ம அதை பார்த்துட்டு கண்டிப்பாக நான் சொல்லிக்கிறேன், நீதி அரசர்கள் அந்த ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு முடிச்சு போடுறதுங்க, எங்கேயோ ஒரு டச் பாயிண்ட் பண்ணுதுங்க, 2 வயர் அப்படி போகுது, நடுவில் பண்ண ஸ்பார்க் வருதுங்க.
ம். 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 ம்.